இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மார்க்கு 2ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜோசப் லுவாஸ் மறைப்பணியாளரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் செபித்துக் கொள்வோம். இன்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, அனைவரும் மகிழ்ச்சியாயிருங்கள், விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். எல்லா உறவு சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, உங்கள் பணி வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். என்னடா இந்த வாழ்க்கை என்ற எண்ணமே இனி வராது. சந்தோஷம் பொங்கி பெருகும். இதை மாற்ற முடியுமா என்று சிந்திக்கிறீர்களா? இந்த காரியம் சரியாகுமா என்று யோசிக்கிறீர்களா? சரியாகும். எப்போது தெரியுமா? உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்குள் வரும்போது உங்களை சுற்றி இருப்பதும் மாறும். உங்கள் வாழ்க்கையும் மாற்றத்திற்குள் கொண்டு வர முடியுமா என்று நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பினால் நிச்சயம் முடியும். எப்படி என்றால், சற்றே உங்கள் லைஃப் பேட்டர்ன், அதாவது வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும். ப்ராப்பராக டைமை ஆர்கனைஸ் பண்ண வேண்டும். ஜப நேரத்தை, ஜபத்தை, குடும்ப ஜபத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். இந்த நாள், இந்த நேரம், தினமும் 8 மணி ராத்திரியா அல்லது 9 மணியா 9:30 மணியா அனைவரும் கூடி அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு 15 நிமிடம் ஜெபித்தால் கூட போதுமானது. வீட்டில் முதலில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் ஆரம்பியுங்கள். நாவடக்கம் உங்களுக்கு வேண்டும். சற்றே மொபைலை ஒதுக்கி வைத்துவிட்டு சீக்கிரம் உங்கள் வீட்டு கடமைகளை முடித்துவிட்டு அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். இதை தொடர்ந்து 3 மாதம் செய்யுங்களேன். ஆட்டோமேட்டிக்காக இதை பார்க்கும் உங்கள் வீட்டில் உள்ள மற்றவர்களும் உங்களோடு ஜெபத்தில் பங்கேற்பார்கள். அப்போது பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் வீடு முழுவதும் இருக்கும். ஒவ்வொன்றாய் எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போகும். சமாதானம், ஆசிர்வாதம், சந்தோஷம் குடும்பத்தில் நிலவும். முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் மனிதன் பல நேரங்களில் இயேசுவை விட பிற மனித ஆதரவையும் அங்கீகாரத்தையுமே தேடுகின்றான் என்று கூறுகிறது. ஆம், இஸ்ரவேல் மக்களும் இப்படித்தான் இருந்தார்கள். கட்டாயம் எங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும், ஒரு அரசன் வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் ஆண்டவரிடம் கேட்டனர். தங்கள் முதல் அரசன் ஆண்டவர் என்பதை மறந்துவிட்டனர். இது கடவுளை மறந்த மனநிலையை காட்டுகின்றது. ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை எச்சரித்தார். ஆனாலும் தங்கள் விருப்பத்தையே பிடித்து கொண்டு இருந்தார்கள். மனிதர்களின் ஆதரவு, அங்கீகாரம் இவை பல நேரங்களில் அவர்களுக்கான அட்வான்டேஜை தான் பார்க்குமே தவிர உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சொல்லுகிறேன், பிற மனிதர்களை நம்புவதை விட நம் இயேசுவை நம்புவது, நம் தாய் மரியை பற்றி கொள்வதே நலம். உண்மையான அரசர் இயேசு ஒருவரே. அவர் நம்மை அதிக அதிகமாய் நேசிக்கிறார். இயேசுவை போல, நம் தாய் மரியை போல யாருமே நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மை செய்ய முடியாது. முழுமையாய் நம்மை ஏற்றுக்கொண்டு நேசிக்கவும் முடியாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்போது மனிதர் மேல் வைக்கும் நம்பிக்கை குறைந்து ஆண்டவர் மேல், ஜெபத்தின் மேல் வைக்கும் நம்பிக்கை பெருகும். சரி, இன்றைய நற்செய்தியில் இயேசு என்ன கூறுகிறார்? இயேசு உடலுக்கு நலம் அளிப்பதற்கு முன் உங்கள் உள்ளத்தை சிகிச்சை செய்கிறாராம். விசுவாச தடைகளை உடைத்து அவரிடம் உங்களை வர வைக்கிறாராம் இயேசு. இயேசு ஒரு வீட்டில் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது முடக்கு வாதமுற்ற ஒரு மனிதனை அவனுடைய நண்பர்கள் ஒரே கூட்டமாக இருந்ததால் இயேசுவை நெருங்க முடியாததால் தலைமேல் உள்ள வீட்டின் மேல் உள்ள கூரையை உடைத்து அந்த மனிதனை கட்டில் மேல் வைத்து இயேசுவிடம் கூரை வழியாக கீழே இறக்கினார்களாம், கொண்டு வந்து சேர்த்தார்களாம். இந்த உண்மையான அன்பும் நம்பிக்கையும் எதையும் தாண்டி செல்லும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது, காட்டுகின்றது. இயேசு முதலில் என்ன சொன்னார் தெரியுமா? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றுதான் அந்த முடக்கு வாதமுற்ற மனிதனை பார்த்து சொன்னார். அப்படி சொல்வதன் மூலம் நமது ஆழ்ந்த வலிகள் முடக்குவாதத்தில் அல்ல, அவன் உள்ளத்தில் இருப்பதை இயேசு வெளிப்படுத்தினார். ஆம் நண்பர்களே, தீயினால் பட்ட காயம் கூட நமக்கு ஆறி போகும். ஆனால் வார்த்தையால் நம் உள்ளத்தில் பட்ட காயங்கள் ஆறதான் பல ஆண்டுகள் எடுக்கின்றன. அப்படித்தானே இயேசு இதை புரிந்து கொண்டார். இயேசுவின் வார்த்தை உடலையும் உள்ளத்தையும் ஒரே நேரத்தில் எழுப்பும், குணமாக்கும் வல்லமை கொண்டது. நம்மையும் அவர் இன்று அழைக்கிறார். நம்பிக்கையுடன் எழுந்து நடக்க, நமது முடக்கு வாதங்களை, இதுவரை நம்மிடம் முடங்கி கிடக்கும் ஆசீர்வாதங்களை சரிபடுத்த, நம் உள்ளத்தையும் மனதையும் ஒரே வார்த்தையின் மூலம் சரிப்படுத்த இயேசு நம்மை அழைக்கிறார். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். விழாவின் பேரொளியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள துணை செய்யும். ஆண்டவரே, உமது முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள். அவர்கள் நாள் முழுவதும் உமது பெயரில் களிகூறுவார்கள். இயேசுவே, உமது முகத்தின் ஒளி எங்கள் மேல் படட்டும். நாள் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் உமது ஒளியில் நாங்கள் நடக்க துணை செய்யும். உமது நீதியில் நாங்கள் மேன்மை அடைய துணை செய்யும். நீரே எங்களது ஆற்றலின் மேன்மை இயேசுவே. உமது தயவால் எங்கள் வாழ்க்கை வலிமை பெறட்டும், உயர்த்தப்படட்டும். எங்கள் கேடயம் நீரே இயேசுவே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.